ஷெட்யூல்டு சார்பாக டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கை மற்றும் புத்தன் அவருடைய கொள்கையும் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணும் என்பதற்காக பல இடங்களிலே ஷெட்யூல்டு மக்களினால் நடக்கப்படும் தலைவர்களை பற்றியும் மற்ற மக்களுக்கும் தெரிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஆங்காங்கே தெருமுனை கூட்டம் ஷெட்யூல்டு சார்பாக போடப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக போடப்பட்ட கூட்டத்திலே இது ஆறாவது கூட்டமாகும். முக்கியமாக இந்த சிஎன்கே சாலையில் இந்த கூட்டம் போட போகுதுன்னா, என்னடா அது இந்த இடத்துல வந்து ஷெட்யூல்டு மக்களே தான் இந்த இடத்துல இருப்பாங்க, அது இல்லாமல் இந்த இடத்துல போடுறாங்களே அப்படின்றது யோசனை பண்ணலாம். இந்த கூட்டத்தை நான் இங்க போடுறதுக்கு காரணமே ஷெட்யூலுடைய தலைவர்கள் எல்லாம் ஷெட்யூல் மக்களுக்கு மட்டுமே சேவை செய்தார்கள் என்ற நோக்கத்தோடு பார்க்கின்ற சிந்தனைகள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே இருப்பதனால் இந்த தலைவர்கள் ஒரு சமுதாயத்துக்குரிய தலைவர்கள் அல்ல, அனைத்து வெகுஜனத்துக்கும் உண்டான தலைவர்கள் என்பதை எடுத்துரைக்கும் கூட்டமாகத்தான் இந்த தெருமுனை கூட்டங்கள் ஆங்காங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக இந்த ஷெட்யூல் கூட்டணி பெரும்பாலும் கூட்டங்கள் அதிகமாக நடத்தியவர் குடிசை மக்கள் முன்னேற்றத்துக்குரிய தலைவர் அருமை அண்ணன் சேவரத்னா சி ராஜேந்திரன் அவர்களுக்கு ஷெட்யூல் சார்பாகவும் அம்பேத்கர் மக்கள் சக்தியின் சார்பாகவும் இங்கே கூடியிருக்கும் அன்பர்கள் சார்பாகவும் என் மனமார்ந்த நன்றியை உறுதியாக்கிக் கொள்கிறேன். அதே போல இந்த கூட்டங்களை நடத்துவதற்கு துணை நின்று இந்த கூட்டங்களை போடுவதற்கு எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் புத்திஸ்ட் JP Nagabhushanam சிறுகுடி அமைப்பாளராகவும் டாக்டர் அம்பேத்கர் ஜனநாயகத்துடைய தலைவருமாக இருக்கின்ற அருமை சகோதரருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அருமை அண்ணன் சேவை மக்கள் மைய சேவை கரங்கள் மக்கள் மையத்துடைய தலைவர் அண்ணன் டி அந்தோணிசாமி அவர்களுக்கும் பீட்டர் பால்ராஜ் அருமை சகோதரர் பீட்டர் பால்ராஜ் அவர்களுக்கும் அருமை தம்பி அம்பேத்கர் பிரசாந்த் அவர்களுக்கும் அருமை தம்பி நாவர சாகித்யன் அவர்களுக்கும் அருமை சகோதரன் துறைக்கை கே சரவணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் யாவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தில் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், அதற்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தருடைய கொள்கை நான் முதல்ல சொல்றேன். புத்தருடைய கொள்கை என்பது ஒரு மனிதனுக்கு துன்பத்தையும் அந்த துன்பத்திலிருந்து விடுதலை என்ன என்றதை புத்தர் அழகா சொல்லியிருப்பாரு. உன்னுடைய துன்பத்திற்கு வர காரணமே நீயே தான் அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா, ஒரு இலக்கை அடைய நீ முற்பட போகும்போது அது ஆசைக்கான காரணமா அமைகிறது. அந்த ஆசையை நோக்கி நீ போகும் பட்சத்தில் அதற்கான வெகுமதியாக தன்னுடைய சரீர பலவீனங்கள் போகிறது. இதற்காக நீ படுகின்ற துன்பங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னைக்கு சாதாரணமா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கணும்னா அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும், அந்த பணத்தை எப்படி சேர்க்கிறது, அதற்காக நம்ம திட்டமிடுதல், அந்த திட்டம்படியா நம்ம செயல்பாட்டுக்கு கொண்டு வருதல், அந்த செயல்பாட்டு மூலியமா நாம வந்து அதற்கான நம்முடைய உடல்களையும் நம்முடைய குடும்பத்தையும் வருத்தி கொண்டு சரியாக சாப்பிடாம சிறு சிறுக சேர்த்து வைத்து இந்த துன்பத்தை, இந்த மேற் துன்பத்தை நீ அடைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எதற்காக? ஒரு சொத்து நீ வாங்க வந்தாலே இந்த துன்பத்தை அடைஞ்சாதான் அந்த சொத்தை நீ அடைய முடியும். அதனாலதான் நீ சுகமாக இருக்க வேண்டும் என்றால், துன்பத்திற்கு விலகி நிற்க வேண்டும் என்றால் ஆசையை அதை துறந்து நில். அப்ப மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீ இதுல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஆசை விலகணும் மட்டும்தான் உனக்கு துன்பற்ற வாழ்வை நீ அடைந்திருக்க முடியும். இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு புத்தர் அவர்கள், தன்னுடைய புத்தர்கள் வாழ்நாள்ல நான் இன்னைக்கு எவ்வளவு யானைகள், அதே போல அந்த காலத்துல இருந்த சித்தர்கள், இவர்களெல்லாம் போயிட்டு கடவுளை நான் நேரா போய் பார்த்து பேசினேன், நான் பல வருஷமா தவம் இருந்தேன், அந்த தவம் மூலியமா கடவுளை நான் நேர்ல சந்திச்சேன், அந்த கடவுள்கிட்ட நான் வர வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேள்விப்படும் போது அந்த யானைகளும் சித்தர்களும் அன்னைக்கு இருந்த எல்லாம் போயிட்டு தவம் இருந்தாங்க. எப்படின்னா தன்னுடைய உடலை வருத்தி தவம் இருந்து தன்னுடைய ஜீவன பொருளுக்கு இருந்து கடவுளை வந்து தரிசிப்பாங்களாம். அவங்க கடவுளை தான் போய் நேர்ல வந்து நின்று என்ன வர வேண்டும் மகனே அப்படின்னு கேட்கும் போது இவங்க கேட்கிற வார்த்தை கடவுள் கொடுப்பாருன்றது ஒரு நியதியா இருந்தது. அதுதான் புத்தருடைய மனிதனுடைய வாழ்வு தத்துவத்தை அறிந்து கொள்வதற்காக புத்த பெருமான் என்ற எப்படி போய் நின்னார் என்பதை பத்தினா இது விளக்கு கூட்டமாக தான் இருக்குது. அதுக்காக சொல்றேன், அந்த தவத்துல போய் இருக்கும்போது இவங்க கடவுளை தரிசித்தாங்க, அது மூலியமா பல வரங்களை பெற்றாங்க, பல அதீதமான சக்திகளை பெற்றாங்கன்னு சொல்லிட்டு இதிகாசங்கள் எல்லாம் சொல்லப்படுது. இததான் கேள்விப்பட்ட புத்தர் அவரும் போயிட்டு அதே போல நான் தன்னுடைய அரச பதவிகளா துறந்து அவரும் போயிட்டு பார்த்தீங்கன்னா தவம் இருக்கிறார். தவம் இருந்து மனிதனுடைய வாழ்வு தத்துவத்துல நம்ம எப்படின்னா கடவுளை பார்க்கணும், மனிதனுடைய துன்பத்துல நீங்கிறதுக்கு வழியை நம்ம தேடணும். அதனால நம்முடைய மனிதனுடைய வாழ்வு தத்துவத்தை எப்படி அறிவுன்றதுக்காக அவர் தவம் இருக்கும் போதுதான் தன்னுடைய உடலை வருத்தி எல்லாத்தையும் வருத்தி ஜீவனே போற நிலைமையில வந்து லாஸ்ட் வரைக்கும் அந்த கடவுளை வந்து தரிசனமா தரல, எந்த கடவுளை கிட்ட வந்து பேசல என்ற உண்மையை அறிந்து அதுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு வந்து பல தத்துவங்களை அவர் எடுத்து உரைக்கிறாரு. அந்த தத்துவம் இன்னைக்கு மனிதனுடைய வாழ்வியல் தத்துவம் இன்னைக்கு அமைஞ்சுக்குதுன்னா அதுதான் புத்தருடைய தத்துவம். அந்த தத்துவம் யாருக்காக மட்டும் சொன்னாரு? ஏதோ இந்த தமிழ்நாட்டு பிறந்த மக்களுக்காக இல்ல, இந்திய மக்களுக்காக இல்ல, இன்னைக்கு உலகங்கள் தூக்கி கொண்டாடுகின்ற சீனா, ஜெர்மன், வடகொரியா போன்ற பல உலக வல்லரசுகளை தூக்கி போடுகிற இந்த புத்த மதம் யாருடையது? இந்திய மண்ணில். அதுதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னாரு, நான் 1000 மதங்களை தழுவல, ஆனா என் மண்ணில் தோன்றிய இந்து மதத்தை நான் இன்னும் என் மண்ணில் தோன்றிய இந்த புத்த மதத்தை நான் தழுவுகிறேன் என்று சொன்னார். காரணமே இதுதான். ஏன்னா புத்தம் என்பது பார்த்தீங்கன்னா மதம் அல்ல, வாழ்வியல் நெறி, மனிதனுடைய வாழ்வியல் தத்துவங்கள் அதில் அடங்கி இருக்குது. அந்த புத்தத்தை ஒருவன் உணர்ந்து கொண்டால் அது மூலியமா அவனுக்கு துன்பம் என்பது இல்லை என்பதை புத்தத்துல சொல்லியிருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா ஆசையை துறந்தவன் வாழ்வில் சுகத்தை அறிவான் என்று புத்த மதம் சொல்லுகுதுங்க. அதுதான் புத்த மதம். சரி, புத்த மதத்துல புத்தர் சொன்ன போது சிலதை நான் சொன்னேன், எனக்கு பின்னாடி வருவங்க இன்னும் நிறைய பேசுவாங்க. அடுத்தபடியா பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கைக்கு வரேன். பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில இந்த ஒரே ஒரு ஷெட்யூல்டு மக்களுக்கான தலைவரா மற்ற சமுதாய மக்கள் மத்தியில பார்க்கப்படுகிறது. உண்மையில பார்க்க போனா இவர் வந்து ஒரே ஒரு சமுதாயத்துக்கு ஏற்ற தலைவர் தான் கிடையவே கிடையாதுங்க. இன்னைக்கு உலக வல்லரசு நாடுகள் எல்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் கொள்கையை தூக்கி கொண்டாடுறான். பாபா சாஹேப் இந்திய அரசியல் சட்டத்தை எழுதியதை போற்றி புகழறான். ஆனா இந்த மண்ணுல பாபா சாஹேப் எழுதின அரசியல் சட்டத்தை மதிக்காம காலில மதிக்கிற வேலையை செஞ்சிருக்கிறதுனா இந்தியாவில் இருக்கிற ஆதிக்க சாதிகள் வெறிதனப்பட்ட குணங்களை கொண்ட இந்த கணவர்கள் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு 2011ஆம் ஆண்டுலயே அது தள்ளி ஒரு இடத்துல அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு உலக முழுவதும் இருக்கின்ற அறிஞருடைய லிஸ்ட் எடுத்தாங்க. அந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சிறந்த அறிஞர் யாருன்னு சொல்லிட்டு மொத்தம் 100 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. உலகம் முழுவதும் நிறைய அறிஞர்கள்ல அந்த 100 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த 100 பேர்ல லண்டன்ல இருக்கிற கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில அறிவிக்கிறாங்க, சிறந்த மாமனிதர், அனைத்திலும் சிறந்த மாமனிதரை விளங்குகிற பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் தான் இந்த உலகத்துல முதன்மையா கருதப்படுகிறாரு. ஆனா இத எத்தனை பத்திரிகை செய்தியில இருக்கட்டும், எத்தனை மீடியா இருக்கட்டும், எத்தனை பேருங்க நீங்க ஒளிபரப்புனாங்க, அந்த செய்தி வந்ததே தெரியலங்க. அந்த அளவுக்கு நயவஞ்சக குணத்தோடு வாழ்ந்துக்கிறாங்க. இன்னைக்கு அவர் சட்டம் எழுதுனாருன்னா செட்டில் மக்கள் மட்டுமா சட்டம் எழுதினாரு? வெகுஜன மக்களுக்கு சேர்த்து சட்டம் எழுதினாருங்க. அவரு தன்னுடைய பதவி துறந்ததுக்கு காரணம் எது தெரியுமா? பேக்வர்ட் கிளாஸ், அதாவது பிற்படுத்த சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக, அவங்களுக்கு கிடைக்கலன்னா அப்படிப்பட்ட பதவி எனக்கு தேவையில்லைன்னு இந்த பதவி தூக்கி எறிஞ்சிட்டு வந்த மாமனிதர்கள் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களே. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு என்னன்னா சாதிய தலைவரா தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறோமே, இது எந்த விதத்துல நான் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. நீங்க பாருங்க, பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா இதோ இந்த இடத்துல இருக்கின்ற எல்லா மக்களும் தெரிஞ்சவங்க சொல்றேன், அனைத்து மக்களுக்கான தலைவரா வாழ்ந்தவர் தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க நம்ம சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில சாதிய தலைவரா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடையாளப்படுத்தி வச்சுக்கிறாங்க பாபா சாஹேப் அம்பேத்கர். பாபா சாஹேப் அம்பேத்கர் அன்னைக்கு காலையில இன்னைக்கு கூட இப்போ நம்ம இந்த வாழ்ற காலத்துல இந்த நவீன காலத்துல இன்னைக்கு இந்திய தலைமை நீதிபதியான நீதியரசர் கவாய் அவர்களை ஒருத்தன் சூவார அடிக்கிறதுக்கு துணிஞ்சான்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து நம்ம பல பேர் அறிஞ்சிருப்போம். எதுக்கு? சனாதன ஆதிக்க குணம் கொண்டதுனாலதான் அவன் பத்தான நிலைக்கு வந்தான். காரணம் என்ன? அன்னைக்கு இதே பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு அவர் படிக்கிற, அவரு வகுப்பு எடுக்கின்ற அந்த கல்லூரியில அவர் ப்ரொஃபஸரா இருக்கும் போது அங்க இருக்கிற பாலில தண்ணி குடிக்கிறதுக்கு அனுமதிக்காம இருந்த ஆதிக்க சாதிகளுடைய வெறித்தனம் தான் அன்னைக்கு பாபா சாஹேப் சொன்னாரு, நீங்க தண்ணி குடிக்க இந்த இடத்துல வரக்கூடாது ஆதிக்க சாதிகள் சொல்லும் போது அவர் சொன்னாரு, இந்த தண்ணி நான் குடிப்பேன், உங்களுக்கு வேணா நீங்களும் வேற திரும்பி குடிங்க சொன்னாரு. சொல்லி துணிச்சலான தண்ணி குடிச்சு தன்னுடைய வாழ்நாள பல போராட்டங்களையும் பல எதிர்ப்புகளையும் சந்தித்து இந்த மக்களுக்கான விடுதலை, இந்த மக்களுக்கான கௌரவம், இந்த மக்களுக்கான உலகத்திலே பெரும் மேன்மையும் நம்மளுக்கு கௌரவத்தையும் உண்டாக்கியவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க நீங்க? நம்ம நிறைய பேரு பாபா சாஹேப் அம்பேத்கர்னா ஒரு சாதிய தலைவர், ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர், ஒரு செட்டில பட்டியலின மக்களுடைய தலைவர் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்துல நம்ம வாழ்ந்து விடுகிற உண்மையே கிடையாதுங்க. இன்னைக்கு உலகம் போற்றப்படுகின்ற ஒரே தலைவர் இந்திய நாட்டை, இந்திய திருநாட்டுல பிறந்து வளர்ந்து இந்த திருநாட்டுல பெரும் அதிசயங்களை செய்த அற்புத மனிதர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அது உலகம் உணர்ந்து கொண்டனாலதான் இன்னைக்கு உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பாராளுமன்றத்திலையும் அவருடைய திருவுருவ சிலையை திறந்து அதை கொண்டாடுறாங்க. இன்னைக்கு அமெரிக்கால கூட வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 67 அடி சிலை நாங்க தடுக்க போறோம் செட்டு. இப்போ நான் செய்தி பேப்பர்ல பார்த்தேன். இது போல அங்கங்க தடுக்கிறாங்க. இதோ இந்த தமிழ்நாட்டுல இந்த அரசியல் சட்டத்துல நடக்கின்ற இந்த தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட சிலை திறக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சருக்கு இன்னும் மனசு வரல.
அவரு இந்த மக்களுக்கு நீங்க என்ன சரின்னு கேட்டு ஒரே வார்த்தை சொல்லுவாருங்க. என்ன சொல்லுவாருன்னா, அம்பேத்கர் காலேஜை திறந்திருக்கிறேன், அம்பேத்கர் மணிமண்டபத்தை திறந்திருக்கிறேன், அம்பேத்கர் பேரிலே சில திட்டங்களை வகுத்துக்கிறேன். என்ன திட்டங்கள் வகுக்கிறீங்க? இன்னைக்கு அம்பேத்கர் பேரை போட்டு கழிவு நீர்ல அம்பேத்கர் போட்டு வெட்டிட்டு கேட்டா அந்த கழிவு நீர் திட்டத்தை கொண்டு வரீங்க. அது பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தொழில்முனைவோர் திட்டம் போட்டு அது பெருசா எங்க போட்டுக்கிறாங்கன்னா இந்த சாக்கடை தண்ணி இருக்கு தெரியுமா, அந்த இடத்துல ஒரு பேர் ஒட்டிய இது எந்த எண்ணம்? இது நயவஞ்சக எண்ணம் இல்லையா? யோசனை பண்ணி பாருங்க அன்பர்களே. அதுதான் சொல்றேன், அவர் புத்த வழியை, புத்த மதத்தை, புத்த நெறிகளை பின்தொடர்ந்து தன்னுடைய முன்னால் இருக்கின்ற இந்த சமுதாயத்தை மட்டும் இல்லாம இந்த வெகுஜன மக்களுடைய சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்டு விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களுக்காக போய் உழைத்து அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளக்காடியில் இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சனாதன கோட்பாடுகள் தலைவிரிச்சு ஆடிச்சுங்க. அந்த தலைவிரிச்சு ஆடும் போது இன்னைக்கு கல்வி கையில யார் மட்டும்தான் கல்வி பயில முடியும்? பிராமணன் மட்டும்தாங்க கல்வி பயில முடியும். ஏன்னா அவன் உயர் சாதி, அவன் தலையில பிறந்தவன். வர்ணாசுரிய சித்தத்தின்படி, வர்ணாசுரிய வர்ணாசிரத்தின்படி சொல்றான், தலையில பிறந்த பிராமணன் அவன் தான் எல்லாத்துக்கும் மூத்தவன், அவன் தான் எல்லாத்துக்கும் சிறந்தவன், அவன் மட்டும் தான் படிக்கணும். அவனுடைய சொல்ல இங்க சத்திரியம் கேட்கணும், வைணவம் கேட்கணும், சூத்திரம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போடும்போது இந்த வர்ணாசிரத்தை எதிர்த்து போராடிய மக்கள் தாங்க இந்த பட்டியலின மக்கள். அவர்கள் தான் பஞ்சமர்களா எடுத்துக்கால இந்த காலத்திலேயே எடுத்துக்காட்டப்படுது. அதனால இன்னைக்கு வந்து ஒவ்வொரு போராட்டத்திலையும் இந்த மக்களுடைய போராட்டம் இன்னைக்கு இருக்குதுங்க. இந்திய திருநாட்டுடைய தலைமை நீதியரசரும் அந்த போராட்டத்தை தான் அவர் சந்திச்சுன்னு தான் வர்றார். கவாய் தலைமை நீதிபதி எப்படிப்பட்ட பாதுகாப்பு இருந்திருக்குன்னா, இன்னைக்கு கரூர் மாவட்டத்துல விஜயுடைய அந்த பரப்புரையில 41 பேர் செத்தாங்க. அவர் எதுக்கு போறாரு? கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டுக்கு போயிட்டு செந்தில்குமார் நீதியரசர் வந்து அவருடைய கருத்தை தெரிவிக்கிறார். அவருடைய கருத்தை தெரிவிச்சா விமர்சனம் பண்ற தவறு கிடையாது. ஆனா அவரை தரக்குறைவா பேசுகின்ற நிலை எங்கிருந்து வருது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்போ இந்த அரசுடைய சட்டத்தை நீங்க மதிக்கல, மதிக்காதல தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து உங்களுக்கு வருது. காரணம் இதுதான். இந்திய அரசு சட்டத்தைங்க பல நீதியரசர் சொல்லிக்கிறாங்க, கடவுளா மதிக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த இந்திய அரசு சட்டம் என்பதை வந்து பார்த்தீங்கன்னா பல நீதியரசர்கள் அதற்கான விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. எத்தனை பேர் நம்ம அறிஞ்சு கொள்கிறோம் சொல்லுங்க? இன்னைக்கு நானா சொன்னா இந்த மக்களுக்காக, இந்த மக்களுக்காக, அந்த மக்களுக்காக, இந்த சமுதாயத்துக்காக, அந்த சமுதாயத்துக்குன்னு இந்திய அரசு சட்டம் இருக்குன்னா அனைத்து மக்களுக்கான சட்டமா இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல நாம ஆயிரம் நம்மளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நாம இன்னைக்கு ஒற்றுமையா இருக்கிற காரணம் என்னடானா இந்த அரசு சட்டத்துடைய சாராம்சம் தான் இன்னைக்கு நாம அனைமே ஒன்று இருக்கிறோம். மதத்துக்கு அப்பாற்பட்டு, சாதிகள் அப்பாற்பட்டு, நம்முடைய கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்டு நாம ஒன்றிணைந்திருக்கிற காரணம் என்னன்னா இந்திய திருநாட்டுல அதுக்கு காரணம் பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசு சட்டத்துடைய அந்த நம்ம கருத்தோடு ஒன்றிருக்கிறதுனாலதான். இன்னைக்கு நம்மளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள பார்த்தா அக்கம் பக்கத்துலயும் அந்த பகுதியில சண்டைங்க நம்மளுக்குள்ள இருக்கும். ஏன் நம்ம குடும்பத்தில சண்டைகள் இருக்கும். ஆனா கொஞ்ச நேரத்துல வந்து வெளியே வந்துடும். அதே போல இங்க இந்த திருநாட்டுலயும், இந்த திருநாட்டுல அதுல இருந்தா நீங்க வெளியே வரணுக்கான உங்களுக்கான பாதுகாப்பு அரணா இருக்கிறதுன்னா பாபா சாஹேப் எழுதிய அறிவு சட்டம் தாங்க. அவர் சொன்னாரு, இந்த மக்கள் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு சாதிய வன்கொடுமை நடக்கின்ற இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற இந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா ஒரு வன்கொடுமையோட சில மக்கள் வந்து பாதிக்கப்படுற நிலை ஏற்பட்டிருக்கும், ஏற்படாம இருக்குது. ஆனா அதுக்கு பாதுகாப்பாருன்னா இதுக்கு எந்த அரசு இருக்காருன்னா எந்த அரசு இல்லைங்க. முக்கியமா வட இந்தியாவில சாதிய வன்கொடுமையில இன்னைக்கு எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா கண்ணுங்கானாம இருக்குது மத்திய அரசு. இது வரைக்கும் மோடி எந்த ஒரு கருத்தை தெரிவிக்க மாட்டாரு, அமித்ஷா எந்த ஒரு கருத்தை தெரிவிக்க மாட்டாரு. அவருக்கு தூக்கி பிடிக்கிற அந்த RSS உடைய சனாதனத்தை தூக்கி பிடிச்சிக்கின்னு இன்னைக்கு இந்திய திருநாட்டுடைய ஜனாதிபதி ஆகிய அந்த அம்மாவை ராமுடைய கோயிலுக்கு சரி மற்ற இடத்துல இவங்க சங்கார எந்தெந்த கொண்டாடுறாங்களோ அதெல்லாம் அவங்க சேர்க்காம சாதிய வன்மத்தோடு பார்க்கின்ற நிலை இந்திய திருநாட்டில் இருக்கிறதுனா அதுக்கு காரணம் RSS உடைய சித்தாந்தம். இந்த RSS சித்தாந்தம் நீங்க என்னைக்கு தூக்கி எறிகிறீங்களோ அன்னைக்கு மட்டும்தான் இந்திய திருநாட்டுல அனைத்து மக்களுக்கான விடுதலை என்பதை நாம தெரிஞ்சுக்கணுங்க. அதுதான் நம்ம ஒவ்வொருத்தர் பாபா சாஹேப் அம்பேத்கரை படிக்கணும்ன்றது. அவர் என்ன சொன்னாரு? கற்பி, புரட்சி செய், போராடு, ஒன்று சேருனாருங்க. நீ என்ன படிக்கணும்? உன்னுடைய வரலாறு நீ படிக்கணும். உன்னுடைய வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எந்த சமுதாயமா இரு, எந்த மதமா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னுடைய வரலாறு நீ தெரிந்து கொண்டால் உனக்கான விடுதலைக்காக நீ புரட்சி செய்வாய். அந்த புரட்சியில ஒரு ஒன்றுக்கு கூடி உனக்கான விடுதலை பெற அது உனக்கு தகுதியா இருக்காங்க. அதுதான் சொன்னாரு, படிக்கிறதுன்னு சொன்னாரு. மத்த இன்னைக்கு இருக்கிற தலைவர் மாதிரி கத்திட்டு சண்டை போடு, பாம்படி, மத்த குடும்பத்தை அழிச்சு போடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிலாம் சொல்லுவே இல்லையா? தன்னுடைய மக்கள் கோயிலுடைய போராட்டத்துல கூட அந்த மக்கள் வந்து படுகின்ற வேதனையை பார்த்து நான் இந்த வேதனைக்கு தீர்வை நான் சட்டத்தின் மூலமா சந்திக்கிறேன் சட்டத்தை நோக்கி போனாரு. அப்படிப்பட்ட அறிவு செய்தாங்க பாபா சாஹேப் அம்பேத்கர்.
அப்படிப்பட்ட அம்பேத்கர் பற்றி இந்த கொள்கை விளக்க போட்டு கூட்டமா தாங்க நாங்க ஒவ்வொரு இடத்துல எடுத்து நாங்க சொல்லி நிற்கிறோம். அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்துக்கான தலைவர் கிடையாது. அம்பேத்கர் ஒரு மதத்துக்கான தலைவர் கிடையாது. பாபா சாஹேப் அம்பேத்கர் ஏதோ சில மக்களுக்கான தலைவர்லாம் கிடையாதுங்க. அவர் ஒட்டுமொத்த வெகுஜன மக்களுக்கும் சிறந்த தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் மட்டும்தாங்க. இன்னைக்கு நம்ம இதை நம்ம அறிஞ்சினா மட்டும்தான், அதை படிச்சாலே போதுங்க. அம்பேத்கர் ஏற்றுக்கொள்வதற்கு மத்தியில அவனுடைய எண்ணத்துல எந்த சாதி பேதம் இருக்காது, எந்த மத பேதம் இருக்காது, எல்லாமே சகோதரத்தோட சமூகத்தோட இருக்கக்கூடிய நிலை அவங்களுக்கு வரணும்னா அதை கொண்டு வருகின்றது எதுனா பாபா சாஹேபுடைய அம்பேத்கருடைய கொள்கை. இது உலகம் ஏற்றுக்கொண்டது, நாமும் ஏற்றுக்கொள்ளும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். செய்தி.